நம்ம பூமி நம்ம தமிழ் நம்ம சேனல். இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கங்கள் நண்பர்களே. இந்த பதிவை லைக் பண்ணிவிட்டு உங்கள் நண்பர்களோட பகிர்ந்துக்குங்க. இது அனைவரையும் சென்றடையட்டும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த வேண்டுகோள். இதற்கு முந்தைய பதிவுகள் கூட நிறைய பதிவுகளில் நம்ம சேனலில் இந்த காகத்தை பற்றி பேசியிருப்போம். காகத்துக்கு சாப்பாடு வைங்க சாப்பாடு வைங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ நிறைய அடியார் பெருமக்கள் கேட்டதுண்டு, இத்தனை பறவைகள் இருக்கும்போது காகத்தை மட்டும் குறிப்பிட்டு நீங்கள் சொல்வதற்கான காரணம் என்ன அப்படிங்கிறதெல்லாம் நிறைய கேட்டிருந்தார்கள். அடியேன் தெளிவான விளக்கத்தையும் கொடுத்திருக்கின்றேன். காகத்திற்கு மட்டுமல்ல, நீங்கள் எந்த ஜீவராசியை பார்த்தாலும் அந்த ஜீவராசிக்கு உணவு கொடுப்பது அப்படிங்கிறது சாக்ஷாத் அந்த இறைவனுடைய கடமையை செய்வதற்கு ஈடாகும். இறைவன் அனைத்து ஜீவராசிகளுக்கும் உணவை கொடுக்க கடமைப்பட்டவர். அதை நீங்கள் செய்கிறீர்கள் அப்படிங்கும்போது, உங்கள் வாயிலாக இறைவன் அதை செய்கின்றார் அப்படிங்கும்போது உண்மையாகவே நாம் அதற்காக பெருமைப்பட்டு கொள்ள வேண்டும். காகமாகட்டும், குருவியாகட்டும், கிளியாகட்டும், புறாவாகட்டும், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கின்றன. தெருவில் அலைகின்ற நாய்களாகட்டும், பூனைகளாகட்டும், சின்னஞ்சிறு உயிர்களாகட்டும், எறும்பு, ஈ எல்லாமே ஒன்று தான். இப்போ இதற்கெல்லாம் உணவு அப்படின்னு சொல்ல போனோம் அப்படின்னா தேடி அலைந்து எடுத்துக்கொள்ளும். இருந்தாலும் ஜீவகாருண்யத்தின் அடிப்படையிலே நம்மால் ஒரு நூறு நபர்களுக்கு, மனிதர்களுக்கு அன்னதானம் செய்ய முடியவில்லை என்றாலும் இந்த மாதிரி ஜீவராசிகளுக்கு நாம் உணவிடும் போது அதுவும் அன்னதானத்திலே தான் வரும் அப்படிங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கங்க. அதில் குறிப்பாக காகத்தை சொல்வதற்கான காரணம், காகம் காகம் அப்படிங்கிறது ரொம்ப சுத்தமான ஒரு உயிரினம், அதே போல் ரொம்ப ஒழுக்கமான உயிரினம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து நமக்கும் நமது முன்னோர்கள் இருக்கிறாங்க இல்லையா, அவங்களுக்கும் ஒரு பாலமாக விளங்கக்கூடிய பறவை இனம் அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாது. நமது முன்னோர்கள் வழிகாட்டுதலின்படி நம்ம இந்த காகத்துக்கு சாப்பாடு வைத்தல் அப்படின்னு நம்ம சொல்லும் பொழுது பொதுவாக நம்ம சொல்கிறது தயிர் சாதம், அதே போல் கருப்பில் கலந்து வைங்க அப்படிம்பாங்க. ஏன்னா சனீஸ்வர பகவானுடைய வாகனமாகையால் அந்த கருப்பியல் கலந்து தயிர் கலந்து வைங்க அப்படின்னு சொல்வது உண்டு. பொதுவாக மற்ற உயிரினங்கள் வந்துட்டு தானியங்கள் இதை எல்லாத்தையுமே உணவாக எடுத்துக்கொள்ளக்கூடியவை. இந்த காகம் பார்த்திங்கன்னா நம்ம சுற்றுப்புறத்தை சுத்தப்படுத்தக்கூடிய துப்புரவாளர் மாதிரி. நம்ம வீட்டை சுற்றி இப்போ நம்ம காகத்துக்கு சாப்பாடு வைக்கிறோன்னா அதை மட்டும் சாப்பிடாது. அங்கே சின்ன சின்ன பூக்கள், அந்த புழுக்கள் இருக்கிறது அல்லது பூச்சிகள் இருக்கிறது, இந்த மாதிரி இருக்குது அப்படின்னா அதை எல்லாத்தையுமே சுத்தப்படுத்தக்கூடிய தன்மை அந்த காகத்திற்கு உண்டு. அப்போ நம்ம வீட்டை சுற்றி வந்து இந்த விஷ ஜந்துக்கள் இந்த மாதிரி அண்டாமல் அது சுத்தப்படுத்திடும்.
அது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், சின்ன சின்ன பூச்சி புழுவாக கூட அது விடாது அந்த வந்து உட்கார்ற வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கும்போது. அப்போ அந்த காகத்துக்கு நம்ம வீட்டில் வந்து சாப்பாடு வைக்கிறோம் அப்படிங்கும்போது, கூட கொஞ்சமாக தண்ணி வைக்கிறோம் அப்படிங்கும்போது, நம்ம முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் கிடைப்பது மட்டுமல்லாமல் நாம் வீட்டை சுற்றி சுத்தமாகவும் அது வைத்திருக்கும் அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்கணும். காகத்தை பார்த்து நிறைய தெரிஞ்சுக்கலாங்க, சாதாரண விஷயம் இல்லை. சுத்தத்தை தெரிஞ்சுக்கலாம், ஒழுக்கத்தை தெரிஞ்சுக்கலாம், கூடி வாழ்கின்ற தன்மையை தெரிந்து கொள்ளலாம். ஒரு காக்காய்க்கு தான் நீங்கள் சாப்பாடு வைப்பீங்க. ஆனால் யோசிச்சு பாருங்களேன், அது அங்கே உட்காந்துட்டு கூப்பாடு போடும், கா கா கான்னு கத்தி தன்னுடைய அந்த மற்ற காக்கையெல்லாம் இருக்கும் இல்லையா, எல்லாத்தையும் கூப்பிட்டு ஒன்றா உட்காந்து தான் சாப்பிடும். அப்போ தான் நம்ம அந்த கூட்டு குடும்பத்தோட அருமையை தெரிஞ்சுக்க முடியும். அந்த பறவைகிட்ட இருந்து தான் அந்த கூடி வாழ்தல் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை பற்றி தெரிந்து கொள்ள முடியும். எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் அவ்வளோ சீக்கிரம் விட்டுட்டு அது சாப்பிடாது அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கணும். இப்போ தொடர்ந்து காகத்துக்கு சாப்பாடு வச்சா பிரச்சனை வரும் அப்படிங்கிறாங்களே அப்படின்ட்டு சில இப்போ சில பேர் கேட்குறாங்க. பிரச்சனைகள் இல்லாத வாழ்க்கையை நம்மால் காண முடியுமானா கண்டிப்பாக கிடையாது. எந்த மனிதனின் வாழ்க்கையிலே பிரச்சனை இல்லை அப்படின்னு கேட்டோம்னா யாரையுமே நீங்கள் குறிப்பிட முடியாது. தலபோகிற காரியமா அப்படின்னாலும் கிடையாது. இதெல்லாம் ஜீவகாருண்யம் அப்படின்னு சொல்லக்கூடியது. வள்ளலார் பெருமானார் வந்து நம்மளுக்கு வழிகாட்டி இருக்கிறார், எல்லா ஜீவராசிகளையும் தன்னை போல் நேசியுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த வகையில் நீங்கள் காகத்துக்கு சாப்பாடு வச்சாலும் சரி, அது காகம் மட்டும்தான் சாப்பிடுமான்னு பாருங்களேன், கிடையாது. குருவி வந்து சாப்பிடும், புறா வந்து சாப்பிடும், அணில் வந்து சாப்பிடும், இன்னும் சின்ன சின்ன ஜீவராசிகள் எல்லாம் அது சிதறி கீழே விழுகிறதையெல்லாம் எறும்பு ஈயெல்லாம் எடுத்து சாப்பிடும். அப்போ நீங்கள் காகத்துக்கு மட்டும் சாப்பாடு வைக்கிறதில்லை, நம்ம முன்னோர்களை நினைத்து காகத்திற்கு சாப்பாடு வைக்கின்றோம். அது சிந்தி சிதறுகின்ற எல்லாத்தையுமே வந்து எல்லா ஜீவராசிகளும் சாப்பிடுகின்றன. அப்போ ஒரு நாளைக்கு குறைஞ்சது ஒரு நூறு பேத்துக்கு நீங்கள் அன்னதானம் செய்ததற்கு ஈடாகிறது அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்கணும். காகத்துக்கு சாப்பாடு வைக்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். இந்த ரொம்ப பழசு கெட்டு போனது அந்த மாதிரி விஷயங்களை எல்லாம் வைக்கக்கூடாது. முடிஞ்ச அளவுக்கு இந்த மைதாவால் செய்யப்பட்ட உணவு பொருட்களை வைப்பதையும் தவிர்த்து கொள்ளுங்கள். தானியங்களை ஊற வைத்து வைக்கலாம். அல்லது சாப்பாடு நல்லா சுட சுட செய்கிறோம் இல்லையா, குளிச்சுட்டு சாப்பாடு செஞ்சுட்டு அதில் முதல் சாப்பாடை எடுத்து அது கொஞ்சம் ஆறினதுக்கப்புறமா தயிர் கலந்து நம்ம கருப்பில் கலந்து வைக்கலாம். இல்லை சில பேர் படையல் போடுவாங்க அமாவாசையப்போ, அந்த படையலில் சாம்பார் ரசம் இதெல்லாம் இருக்கும், எல்லாத்தையும் கலந்து வைப்பாங்க. தாராளமாக அந்த மாதிரி கூட நீங்கள் வைக்கலாம். பொதுவாக சனீஸ்வர பகவானுடைய தாக்கம் அல்லது அவருடைய பார்வை அதிகமாக இருக்கிறவங்க கருப்பியல் கலந்து வைக்க வேண்டும் அப்படிங்கிற ஐதீகம் உண்டு. மற்றபடி நீங்கள் சாப்பிட்ற சாப்பாட்டில் பழைய சாதத்தை வைக்காதீங்க. திரும்பி நான் சொல்கிறேன், பழைய சாதத்தை வைக்க வேண்டாம். வச்சாலும் எடுத்துக்குவோம், இருந்தாலும் அது வேண்டாம். சரியா? நம்ம என்ன சாப்பிட்றோமோ அந்த சாப்பாட்டில் நம்ம சாப்பிட்றதுக்கு முன்னாடி ஒரு கைப்பிடி எடுத்து அதில் கருப்பில் கலந்து வைக்கும் பொழுது கண்டிப்பாக அந்த காகத்துடைய பசியாறுவது மட்டுமல்லாமல் நிறைய ஜீவராசிகளுடைய பசியாறும்.
தொடர்ந்து வச்சுக்கிட்டு இருக்கீங்கன்னா நீங்கள் மறந்துட்டாலும் அந்த காகம் வந்து எழுப்பிவிடும், வந்து சாப்பாட்டுக்காக கேட்கும். இதெல்லாம் வைக்கிறவங்களுக்கு மட்டும்தான் அந்த அனுபவம் கிடச்சிருக்கும், எல்லாத்துக்கும் அது கிடைக்காது. அதே போல் ரொம்ப பாசமான ஜீவராசிகள் இது எல்லாமே. நாய்க்கு வைக்கும்போது சாயங்கால நேரத்தில் வைக்கணும்பாங்க. பறவையெல்லாம் காலையில் தான் உணவு தேட போகும். அதனால் நீங்கள் காலையிலேயே பறவைகளுக்கு அந்த சாப்பாடு வைத்து விடுதல் அப்படிங்கிறது நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. இதுவரையிலும் நீங்கள் வைக்கலைன்னா கூட அந்த ஒழுக்கமான பறவைகளுக்கு காலை நேரத்திலே நீங்கள் சாப்பாடை வைத்து விடலாம். ரொம்ப முக்கியமான விஷயம், அந்த காகம் தலையில் தட்டிருச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. உண்டு, அது சொல்லுவாங்க, அது ஒரு தோஷம் அப்படின்னே குறிப்பிடப்படும். அது பறந்துட்டு இருக்கப்ப தெரியாமல் தட்டிருச்சு, இல்லை இன்டென்ஷனலாக பார்த்தீங்கன்னா சில பேர் தலையில் உட்காந்து கொத்தும், அதெல்லாம் சொல்லப்படும். அந்த சனி பகவானுடைய அந்த பார்வை எப்போ இருக்குது அவங்க மேலே, அவங்கக்கிட்ட அந்த ஆற்றல் கொஞ்சம் அதிகமாக இருக்குது, அது தெரிஞ்சுக்கும் போல். பறவைகளுக்கு தான் அந்த நுண்ணறிவு அதிகமாச்சே அப்படின்னா தலையில் உட்காந்து கொத்திடுச்சு அப்படின்னாலே பதற்றப்பட வேண்டாம். அப்படியே நீங்கள் அந்த போட்டிருக்க ஆடையோட வீட்டுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி வெளியே இருந்து தண்ணீர் ஊற்றி நல்லா குளிச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் போய் உடையை மாற்றிக்கொண்டு வீட்டிலிருந்து அந்த நல்லெண்ணெயை எடுத்துகிட்டு போய் ஆலயத்திலே இருக்கக்கூடிய நவகிரகங்களுக்கு விளக்கு போடலாம். வேறு எதுவும் நீங்கள் பயப்பட தேவையில்லை. அது அப்படி கொத்திருச்சுன்னா கெட்டது நடக்கும், அப்படி எது நடந்தாலும் நம்ம பார்க்கத்தான் போகிறோம். இன்னொன்று, கடவுள் நம்மிடம் இருக்கிறார் அப்படிங்கிற நம்பிக்கை இருக்கிறவங்க இதையெல்லாம் பார்த்து பா பயப்படணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. எது நடக்குமோ அதுதான் நடக்கும். அந்த ஜீவராசி நமக்கு உணர்த்துது, உடல்நிலை சரியில்லாமல் போகலாம், வம்பு வழக்குகள் வரலாம், அந்த மாதிரி சில அறிகுறிகளை வந்து காகம் வந்து மேலே தடை தட்டிட்டு போகிற போது நம்ம கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். நம்ம பேச்சு வழக்குகள் அதிகமாக எங்கேயும் பேசாமல், போக்குவரத்தில் வந்து கொஞ்சம் கவனமாக போயிட்டு வர்றது, இந்த மாதிரி விஷயங்கள்ல நம்ம கொஞ்சம் கண்ணும் கருத்துமாக இருந்துக்கணும். அவ்வளோதானே தவிர பெரிய பெரிய பாதிப்புகளையெல்லாம் அது உண்டாக்கும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. அப்படி நீங்கள் பயப்பட தேவையும் இல்லை. அப்படி பயமாக இருந்தது அப்படின்னா நம்ம இப்போ சொன்ன மாதிரி குளிச்சுட்டு நெற்றி நிறைய திருநீர் அணிந்துக்கிட்டு ஆலயத்துக்கு போய் நவகிரகத்துக்கு அந்த நல்லெண்ணெயில் விளக்கு போடுங்க. அருகாமையில் வந்து விநாயகர் ஆலயம் இருக்கிறது அப்படின்னா விநாயகருக்கு போய் அருகம்புல் மாலையும், அதே போல் வெள்ளருக்கு பூ இருக்கு இல்லையா, அந்த பூ மாலையும் போட்டு அங்கே அமைதியாக விநாயகர் பெருமானை மனமுருகி வழிபாடு செய்து கொள்ளுங்கள். ஏன்னா விநாயகர் பெருமான் வினைகளை தீர்க்க வல்லவர். இதெல்லாம் அவருக்கு சாதாரண விஷயம். ஏதாவது உங்களுக்கு பெரிய வினைகள் இருந்தாலும் அவ்வினைகளில் மாட்டிக்கொள்ளாமல் அல்லது அதில் பெரிய அளவிலே பாதிப்பு ஏற்படாமல் உங்களை மீட்டு கொண்டு வந்து விடுவார். இல்லை சர்வேஸ்வரனை வந்து சரணடைந்து விடுங்கள். எல்லாம் நீ பார்த்துக்கோ, எது நடந்தாலும் உன் பாடு அப்படின்ட்டு அவர்கிட்ட ஒப்பு கொடுத்துட்டோன்னா நமக்கு எந்த பிரச்சனையுமே இருக்காது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கங்க. அதே போல் அந்த தின்பண்டங்கள் வைப்பது, இந்த மாதிரி சில பேர் அவங்கவுங்க விருப்பத்துக்கு செய்வாங்க. அதிகமாக ஜீரணமாகாத பொருட்கள், நம்மளாலே ஜீரணமாக பண்ண முடியாது அப்படிங்கிறதெல்லாம் காகத்துக்கு வைக்க வேண்டாம். ரொம்ப பழைய சாப்பாட்டை காகத்துக்கு வைக்க வேண்டாம். இதை மட்டும் தெரிஞ்சுக்கிட்டு செயல்பட்டோம் அப்படின்னா அந்த ஜீவராசிகளுடைய மகிழ்ச்சி, அந்த ஜீவராசிகளுடைய வாழ்த்துதல் அப்படிங்கிறது நம்ம முன்னோர்களுடைய வாழ்த்துகளாக நமக்கு வந்து சேரும். அப்போ நம்ம குடும்பமானது ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். மறந்துட வேண்டாம் நண்பர்களே. நம்மளுடைய பதிவு நிறைய பேர்த்துக்கு வந்து சேர மாட்டேங்குது அப்படிங்கிறத நிறைய கமெண்ட்டில் பதிவு பண்ணுறாங்க. நம்ம தொடர்ந்து பதிவு பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம். அது எல்லாத்துக்கும் போய் சேர்றதுக்கு நீங்கள் தான் அதை பண்ண முடியும். முடிஞ்சால் ஒரு ஷேர் பண்ணிவிட்டு இந்த வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.